பிடியதன் உருவமை குலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனே திருவடியை வணங்கி வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உள்ள Amman Arul TV நிறுவனத்தாருக்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நே நேயர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து வணங்கி ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா. ஓம் காகத்வஜாய் வித்மிகே கட்கக சைத்தியமிகே தன்னோ மந்த பிரஜோதயாத் என்ற விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய திருவடியை சேவித்தும் இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி, சனீஸ்வரனுடைய பயிற்சி. இந்த இருபத்தி ஒம்போதுங்கிறது நிச்சயமாக சனி பயிற்சி என்றாலே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு அலர்ஜியாக இருக்கும். ஆனால் அந்த சனி பயிற்சி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடியவன். அது மட்டுமல்லங்க, சனி பயிற்சியில நமக்கு வாழ்க்கையை பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடியவர். சனி பயிற்சி தான் நமக்கு அத்தனை வகையிலும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில பாவங்களில் கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் அவற்றை நல்லவனாக மாற்றி நல்ல வழியை திருப்பி கொடுப்பது நீதிமான். அந்த நீதிமானுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது சாயாக்கிரகங்கள் ராகு கேது. அந்த சப்போர்ட்டா இருக்கக்கூடிய சாயாக்கிரகங்களோடு சேர்ந்தவங்க தான் சித்திரகுப்தர். அவர் கணக்கு எழுதி சாயாகுப்தர் கொடுத்ததான், சாயாக்கிரகங்கள்ட்ட கொடுத்ததான் இவர் முடிச்சு கொடுப்பாரு என்பது ஐதீகம். அப்ப அந்த வகையிலே சனீஸ்வரன் அதற்கு மட்டும் சொந்தக்காரர் இல்லைங்க, ஆயுளுக்கு சொந்தக்காரர் அவர் தான், அட்டத்துக்கு சொந்தக்காரர் அவர் தான், விதிக்கு சொந்தக்காரர் அவர் தான். இந்த விதி சதி மதி எல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, இதை விட பல எண்ணற்ற காரியங்கள், தொழில்கள், தொழில் முனைவோர்கள் இன்னைக்கு கோடான கோடி பெரிய பெரிய தொழில் அதிபராக இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லாத்துக்கெல்லாம் சனீஸ்வரர் இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அது எந்த தொழில் அதிபதியாக இருந்தாலும் சரி, கீழ்மட்ட தொழிலதிபர்னா கீழ் தொழிலாளி, மேல்மட்ட அதிபர்னா மேல்மட்ட முதலாளி. அப்ப தொழிலாளியும் முதலாளியுமாக உருவாக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் தான்.
அது மட்டும் இல்லை, சனீஸ்வரனுடைய கிருபை ஒரு மனிதனுக்கு ஒன்பது நவக்கிரகங்கள்ல ஒன்பது நவக்கிரகங்கள்ல அவர் மாதிரி கொடுப்பாரும் இல்லை, அவர் மாதிரி கெடுப்பாரும் இல்லை. சனீஸ்வரன் மாதிரி கெடுப்பாரும் இல்லை, சனீஸ்வரன் மாதிரி கொடுப்பாரும் இல்லை. அந்த அளவுக்கு ரத்தத்தை அட்டை மாதிரி உறிஞ்சிடுவாரு. அதே சமயத்துல என்ன தேவையோ அதை பன்மடங்கு ஆக்கி பயிற்சி செய்வார். அது மட்டும் இல்லை, சில நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது சனி ஓரையில நம்ம சொல்றோம். ஆனா சனீஸ்வரனுடைய ஆளு, சனியினுடைய கருணையினுடைய தன்மையும் அவருடைய அருளும் இருந்தா தான் அந்த குருபலம் வரும். அந்த குருபலம் வரும்பொழுது சனீஸ்வரனுடைய ஆட்கொண்டு வரும் பொழுது திருமண நோக்கம் வரும். அதனாலதான் ஏழரை சனி நடக்கும்போது எல்லாத்துக்குமே குருபலம் வரும்னு சொல்லுவாங்க. ஏழரை தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, நான் ஜென்மச்சனில் கல்யாணம் ஆச்சு, ஏங்க உங்களுக்கு எப்போ ஆச்சு அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த வகையில் ஏழரையில தான் மிக முக்கியமான தருணம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தருணத்துல சனீஸ்வரர் ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய நவகிரகங்கள் ஒருத்தர். எல்லா தேவர்களும் எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. ஆனா சனீஸ்வரருக்கு மட்டும் ரொம்ப அஞ்சு இருப்பாங்க. மற்றவங்களுக்கு பயப்படட்டும் பயப்படுறாங்களோ இல்லையோ, ஆனா சனீஸ்வரருக்கு அவ்வளவு அஞ்சு இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து கருமை எல்லாமே கருப்பு சம்மந்தப்பட்டது, எல்லாமே அவருக்கு வேண்டியது. அப்படிங்கும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அந்த வகையிலே சனீஸ்வரனுடைய வீடு உச்ச வீடு துலாம் வீடு, நீச வீடு மேச வீடு. அவருடைய நட்பு கிரகம் ராகு, சுக்கிரன், சூரியன். சூரியன் கொஞ்சம் தான் சொல்லணும். புதன் சனீஸ்வருடைய ரொம்ப சனியும் புதன் தன்னை விட்டு நீங்காது, தன்னை விட்டு போகாது. அப்ப யாரு? சனி புதன். அப்படிப்பட்டவங்களோட இருக்கும் பொழுது அவர் நமக்கு நல்ல செய்திகளை தான் கொடுப்பார், கெட்ட செய்தி கொடுக்க மாட்டார். அதனாலதான் ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ரொம்ப ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ரொம்ப சீரியஸாக கண்டிஷனில் கொண்டு போய் விடுவார். ஆனால் நல்லாக்கி கொடுத்துருவார், நல்லாக்கி கொடுத்துருவாரு. ஏன்னா அந்த ஆயில நிர்ணயம் பண்ணக்கூடியவர் அவர் தான். அந்த ஆயில நிர்ணயம் பண்ணி அதை கேட்ச் பண்றது அவர் தான். அந்த கேட்ச் பண்ணி மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறது அவர் தான். அப்போ அப்படிப்பட்டவர்லாம் இருக்கும்போது இவர் டைரக்டா போய் எதையும் அடிக்க முடியாது, இவர் டைரக்டா போய் எதுவும் செய்ய முடியாது. அதனால தான் கண்டிப்பா சனீஸ்வரனுடைய வழிபாடு, சனீஸ்வரனுடைய பன்னெண்டு ராசிக்குரிய பலன்கள், அதனுடைய அடிப்படையில் அதனுடைய ஜென்மம், கர்மம், வன்மம், அதுக்கடுத்து விரயம், அதுக்கடுத்து பாதசனி, கண்டக கண்டக சனி, இப்படிப்பட்ட பலதரப்பட்ட சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்துல நமக்கு செலுத்துறதுனால எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம்ல. அஞ்சு வரல ஒன்றா இல்லை இல்லை. அப்ப எல்லாரும் எல்லாரும் பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறதுனால அந் அவங்கவுங்களுக்கு விதிக்கு உட்பட்ட தக்கவாறு தசாபதிக்கு தக்கவாறு அவர் நடந்துக்கிறார். இதுதான் சனீஸ்வரனுடைய இன்ட்ரோ. அவர் பயப்படவே கூடாது. எல்லாத்துக்கும் துணிஞ்சு நின்றா தான் வீரன் அப்படிங்கிறாங்கல்ல. எல்லாத்தையும் இழந்துட்டு அவன் கோலை அப்படிங்கிறாங்கல்ல. இவர் அப்படி இல்லை. இவர் முதல் சீட்ல வரக்கூடியவர், உத்தமமான புருஷர், உத்தமமான புருஷர். தப்பு எங்கேயும் நடக்காத அளவுக்கு கொண்டு வரும். இந்த காலத்துக்கு சனீஸ்வரர் அவசியம், இந்த கலியுகத்துக்கு சனீஸ்வரர் அவசியம். கிரேதாயுகம், திரேதாயுகம், கிரபிரதயுகம் இதெல்லாம் போக இந்த கலியுகத்துக்கு சனீஸ்வரர் தான் வேணும். முள்ள முள்ளால அடிக்கணும் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ அதை கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். அடுத்து வந்து சுருக்கமாக மேசராசிலேருந்து மீன ராசி வரையும் பன்னெண்டு ராசிக்கு சனி பயிற்சி பலனை பற்றி நம்ம பார்ப்போம். அந்த வகையிலே நாம் அடுத்து காண இருப்பது காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி, காலபுருஷனுக்கு தந்தைக்கு உரியது, காலபுருஷனுக்கு லாபத்தை கொடுக்கிறது, காலபுருஷனுக்கு தர்மத்தை கொடுப்பது, காலபுருஷனுக்கு அனைத்து செல்வாக்கையும் கொடுப்பது, சொல்வாக்கையும் கொடுப்பது, மதிப்பை கொடுப்பது, மரியாதை கொடுப்பது, வணக்கத்தை கொடுப்பது, வாழ்த்துக்களை கொடுப்பது. போதுமா? ஏன்னா தனுசுல அந்த அளவுக்கு இருக்கு. இதுல என்ன பியூட்டி தெரியுமா? பத்தொன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு நேயர்களை நோட் பண்ணிக்கங்க. பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல தனுசுக்கு வந்தது சனி. தனுசுக்கு வந்தது. இப்ப எங்க வருது? இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீனத்துக்கு வருது. பாத்தீங்களா? மீனத்துக்கு வந்துருது இல்ல? அப்ப அவரு கரெக்டா அந்த சுற்று முற்று கரெக்டா வர்றாருல அவரு. அந்த வகையிலே மீன் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த இந்த பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மூணு பயிற்சியும் கொஞ்சம் நல்லா. ஐயா உள்ளதைத்தான் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. எங்களை நம்பி கேட்குறீங்க, அப்படி கேட்கும்போது எதையாவது சொல்லிட்டு போயிட்டா நான் ராமேஸ்வர தீர்த்தத்துக்கு போகணும், நான் உத்தரகோசமங்களை உருண்டு கொடுக்கணும், நான் அண்ணாமலையில் வர அங்க பிரசனம் பண்ணணும், இதெல்லாம் தேவையா? உண்மையை சொன்னா நீங்க அதை தக்க நடந்துக்கிறீங்க இல்லையா?
அப்ப காலபுருஷனுக்கு தனுசு ஒன்பதாம் இடம். அப்ப குரு வந்து கரெக்டா பத்து அஞ்சுல பாத்துறாரு. அப்ப பத்து அஞ்சுல பாக்குறாரு. முப்பது மூணுல சனி பயிற்சி. அப்ப இருபத்தொன்பது முப்பதுல சனி பயிற்சின்னா கொஞ்சம் அங்கிட்டு எவ்வளவு நாள் இருக்குது, குரு பலம் வந்துருது இல்ல. அப்புறம் ராசிக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலுல வந்துடுறாரு. சனி பயிற்சி எங்க வந்துடுறாரு? தனுசுக்கு நாலுக்கு, தனுசுக்கு சுகத்துக்கு, நான் தனுசுக்கு சுகாதிபதி, தனுசுக்கு மதிப்புக்கு, தனுசுக்கு மரியாதைக்கு, தனுசுக்கு வாழ்க்கைக்கு, தனுசுக்கு கற்பத்துக்கு, தனுசுக்கு பெண்ணுக்கு. பாத்தீங்களா? நாலாம் இடம் ரொம்ப முக்கியம். ஒரு குழந்தைக்கு நாலாம் இடம், ஒரு படிப்புக்கு நாலாம் இடம், ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு நாலாம் இடம், ஒரு மனிதன் வாழ்க்கை உச்சத்துக்கு போறதும் நாலாம் இடம். ஏ நாலு பேர் பார்க்க வாழ்றா, நாலு பேர் பார்க்கறதுக்கு வாழ்ந்துக்க, ஏன் இந்த சிரமத்தை கொடுக்குற அப்படி சொல்றாங்கல்ல, அதுதான் நான்கு. அப்ப தனுசுக்கு நான்காம் இடம் சனி நல்லதை செய்வார். நட்பு கிரகம், சமக்கிரகம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன தசை, உங்களுக்கு என்ன தசை பத்தி அதை பார்க்கணும். உங்க ஜனன ஜாதகத்துல நான் இப்பதான் சொல்றேன், உங்க ஜனன ஜாதகத்துல என்ன தசை பத்தி நடக்குது அதையும் கவனமா பார்த்துக்கிட்டா நிச்சயமாக இந்த சனி பயிற்சியை கண்டிப்பாக மெதுவாக அமைதியாக ஆனந்தமாக அல்லல்லையா அல்லல்லன்போம் அல்வினைம்போம் என்று சொல்றது போல எந்த விதமான பிரச்சனை இல்லாம உங்களுக்கு போய் சேரும், பாக்கியத்தை போய் கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு குரு ஒன்பது பார்க்கிறார். அடுத்து இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அதாவது இன்னி வரக்கூடிய மூணு பயிற்சியில ராகு கேது மூணா பார்க்கிறார். உங்க ராசிக்கு மூணுல இருக்காரு. அப்ப ராசிக்கு மூணு கும்பத்துல இருக்காருங்க. அதுவும் நல்லது இருக்கு, அதுவும் நல்லதா இருக்குது. ஆக மொத்தம் கண்டிப்பாக தனுசு ராசிக்கு வரக்கூடிய வராக்கடனா இருக்கக்கூடிய வரக்கடன் வராக்கடன் பணங்க கொடுத்தது பூரா கெஞ்சி கிளறி கூத்தாடி இப்பவே கேளுங்க, இப்பவே கேட்கணும். இப்பவே கேட்டுட்டு வந்தா தான் அந்த அந்த சனி பயிற்சி வரும்போது உங்க கையில கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுதான் தர்மத்துக்குரியது, அதுதான் பாக்கியத்துக்குரியது. ஆஞ்சநேயர் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, அன்புக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்கும் அடிமை, அடிமை சாஸ்திரம் சொல்றோம் பார்த்தீங்களா? அதாவது சுந்தரகாண்டம் மூணாவது சர்க்கம் படிங்க. ராம ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அதையும் படிங்க. சுந்தரகாண்டம் மூணாவது சர்க்கம் படிங்க. இப்படிலாம் படிச்சு வந்துட்டா நிச்சயமாக தனுசுனால நமக்கு ஒரு மதிப்பு இருக்கு. ஏன்னா கொடுத்து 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 செலவழிக்கிறது.
நாலு டீ இல்லை, அஞ்சு டீ இல்லை, சாப்பிட்டாச்சா பொன்னுசாமி? சாப்பிட்டாச்சா டீ? மணிகண்டா சாப்பிட்டாச்சா டீ? இல்லைங்க சாமி, இல்லைங்கய்யா. ஏய் வாங்கி கொடு. கமாண்டிங், அந்த ஆர்டர் அது யாருக்கு வரும்? தனுசுக்கு தான் வரும். அந்த கமாண்டிங் தனுசுக்கு வரும், அந்த கமாண்டிங் மேசத்துக்கு வரும், அந்த கமாண்டிங் சிம்மத்துக்கு வரும். அதனாலதான் நெருப்பு கதை வச்சிருக்காங்க, திரிகோணாதிபதியை வச்சிருக்காங்க. எப்படி வச்சிருக்காங்க? திரிகோணாதிபதி வச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். அப்ப தனுசு ராசி நேயர்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஏன்னா மூல நட்சத்திரம் இருக்குது, பூராடம். ஆஞ்சநேயர் முழுக்க முழுக்க அஞ்சிலே ஒன்று பற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றொன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பற்ற அணங்க கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று பற்றான் அவன் நம்மை அழித்து காப்பான் என்ற மகா மந்திரத்தை மானசீகமாக பாராயணம் பண்ணி வந்தால் தனுசு ராசிக்கு வேண்டிய நல்ல செய்திகள், நல்ல விவாகங்கள், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல தொழில்கள், ப்ரொமோஷன் வரும். கரெக்டா ப்ரொமோஷன் வரும். பூராடத்துல பிறக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் வந்துட்டு இருக்குதுங்க. அடிச்சு சொல்லுவேன். பூராடத்துல பிற பிறக்கிற குழந்தைகளுக்கு இப்ப எல்லாம், ஏன்னா பூராடம் சுக்கிர திசை, அடுத்து சூரியன், சந்திரன், செவ்வாய் கண்டிப்பா அவங்களுக்கு வந்துட்டு இருக்குது. வாழ்த்துக்கள், வெற்றி உங்களுக்கு தான்.